Hi guys, welcome to DD nature. இன்னைக்கு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செம டேஸ்டியான ஒரு சூப்பரான ஹெல்த்தியான கீரை தாங்க இது. இது என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க, காசிலி கீரைன்னு சொல்லுவாங்க, கோங்குரானும் சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நிறைய பேர் இருக்குது. ஸோ உங்களுக்கு இன்னும் ஏதேனும் பேர் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் இந்த காசிலி கீரையை, அதாவது புளிச்சக்கீரையை ஒரு கட்டு வாங்கி வெறும் இலையை மட்டும் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ பிகினர்ஸ்க்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ரெடி பண்ணுறதுக்கு கீரை கிள்றதுக்குலாம் ரொம்ப கஷ்டமே இருக்காது, ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தான். ஸோ அந்த கீரையெல்லாம் நம்ம வந்து கிள்ளி நல்லா வந்து தண்ணியில் போட்டு அலசி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம். ஒரு 2-3 தண்ணி ஊற்றி அலசி எடுக்கணும். மண்ணு கிண்ணு இருந்தால் அதெல்லாம் வந்து போயிடும், அதுக்காக தான். அடுத்து வந்து ஒரு பெரிய கடாய் ஒன்று வச்சுக்கோங்க, அடிகனமான பாத்திரமா. அதில் வந்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 4 ஸ்பூன் தனியா போட்டிருக்கேன். முழு தனியா, மல்லின்னு சொல்லுவாங்க, தனியானும் சொல்லுவாங்க. ஸோ இதை போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து தனியா ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக இன்னும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதுக்காக தான் அதை வறுத்து எடுத்துக்கிறேன். அடுத்து அதுலேயே வந்து நம்ம லைட்டாக பொன்னிறமாக ஆன உடனே காஷ்மீர் மிளகாய் ஒரு 6லேருந்து ஒரு 7 மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, நான் ஒரு கட்டு கீரை தான் எடுத்துக்கிறேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு 6-7 மிளகாய் போட்டிருக்கேன். காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தாலே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நீங்கள் சாதாரணமாக வர மிளகாய் இருந்தால் கூட போட்டுக்கலாம், காஷ்மீர் மிளகாய் தான் வேணும் அப்படின்றது கிடையாது. ஸோ காஷ்மீர் மிளகாய் போட்டோம்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் பார்க்க கலர்ஃபுல்லாக. ஸோ அதையும் போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக வதக்கி எடுக்கலாம். இது வந்து 2-3 மெத்தடில் செய்யலாம். நான் வந்து இந்த மெத்தடில் செய்கிறேன். இதில் நம்ம இன்னும் வேணும்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு நல்லா உரிச்சு எடுத்துக்கிட்டு அதையும் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ நான் பூண்டு போடாமல் செய்கிறேன். ஏற்கனவே வெயில் சீசன் இல்லையா, சம்மர் சீசன், இன்னும் பூண்டெல்லாம் போட்டோம்னா ஹீட் அதிகமாகும். ஸோ அதுக்காக பூண்டு அவாய்ட் பண்ணிட்டேன். வெறுமனே மல்லியும் மிளகாயை மட்டும் போட்டு வறுத்து நல்லா வந்து பொன்னிறமாக வர மாதிரி வறுத்து எடுத்துக்கிறேன். ஸோ இதை நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்து இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். அதே கடாயில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கீரையை, அந்த காய்ச்சலி கீரை, அதாவது புளிச்சக்கீரை. ஸோ தெளிவாக தெரியணும் அப்படின்றதுக்காக சொல்கிறேன் 2 வாட்டியும். அதே ஏன் ஒரே வார்த்தையே 2 வாட்டி சொல்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுவாங்க, அதுக்காக தான். ஸோ இந்த புளிச்சக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து அந்த கடாயில் போட்டுக்கிறேன். அதே எண்ணெயிலே தான் போட்டுக்கிறேன், எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஊற்றலை. ஸோ அந்த கீரை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் புளிச்சக்கீரை. பார்த்து வாங்கிக்கோங்க, ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். இதில் இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, இதுலேயே வந்து 2 விதமான கீரை இருக்குது. ஒன்று வந்து நாட்டு காசுலின்னு சொல்லுவாங்க, அதாவது கொம்பு காசுலி கீரை அப்படின்னு சொல்லுவாங்க, குள்ள காசுலின்னு சொல்லுவாங்க. குள்ள புளிச்சக்கீரை ஹைட்டாக இருக்கும், கொம்பு புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க. அது வந்து கசக்கும். ஸோ அதனால நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. வெறும் புளிப்பாக இருக்கிற கீரையை தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ கசப்பாக இருக்கிறது வாங்கிட்டோம்னா ஒரு லைட்டாக சிறுங்கசப்பாக இருக்கும், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. கீரையை கேட்டு கடையில் வந்து வாங்கிக்கோங்க. இல்லை கீரைக்காரங்க எடுத்துகிட்டு வராங்கன்னா அவங்களால கேட்டே வாங்கிக்கோங்க, நாட்டு காசுலி கீரை அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இந்த கீரையை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வதங்கிடும். நம்ம ரொம்ப நேரம் வதக்கணுன்ற அவசியமே கிடையாது. இது அப்படியே என்னன்னா குழ குழன்னு வந்துடும். பாருங்கள், நீங்களே பார்க்கும்போதே தெரியும். சும்மா அப்படி போட்ட ஒரு 2 நிமிஷத்துக்கெல்லாம் நல்லா வந்து குழஞ்சி வருது. ஸோ இதை நல்லா வந்து வதக்கி எடுக்கணும். அந்த பச்சையாக இருக்கிறதெல்லாம் தன்மை வந்து மாறி இந்த மாதிரி கலர் வந்து மாறணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து லைட்டாக வந்து கிளறிட்டே இருங்க. லைட்டாக நம்ம விட்டுட்டோம்னா அது வந்து அப்படியே அடி பிடிச்சிரும் கடாயில். ஸோ அதுக்காக தான் அடி கனமான பாத்திரமாக நான் சொன்னேன். ஸோ மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நல்லா வந்து கிளறிட்டே இருந்தோம்னா நல்லா கூழ் மாதிரி வந்துடும். ஸோ இதை வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து மசாலா வந்து வதக்கி வச்சுருக்கோம் வறுத்து. ஸோ அதையும் வந்து அரைச்சி எடுக்க போகிறோம், இது ரெண்டுத்தையுமே. ஸோ இதை வந்து கோங்குரா பச்சடின்னு சொல்லுவாங்க. ஆந்திரா ஸ்டைலில் செய்வாங்க. காரம் இன்னும் தூக்கலாக செய்வாங்க. நமக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தான் போட்டுக்க முடியும். ஸோ அதனால் நமக்கு ஏற்ற மாதிரி காரம் வந்து யூஸ் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. ஆந்திராவிலலாம் நல்ல காரம் செம்மையாக போடுவாங்க. ஏன்னா இந்த கீரை வந்து பிடிக்கும் அப்படின்றதுனால. ஸோ இந்த கீரையை நம்ம வந்து கடைஞ்சி குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு கொடுக்கறத விட இந்த மாதிரி வந்து பச்சடியாக நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். பாட்டிலில், கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை ஸ்டீல் பாட்டிலையோ போட்டு எடுத்து வச்சுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தில் போட்டு பசஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டிஃபனுக்கும் சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரே ஒரு தடவை வந்து நீங்கள் இந்த கீரையை வாங்கி செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். விடவே மாட்டீங்க. அடுத்தடுத்து நம்ம அந்த கீரை துவையல் வந்து செஞ்சு வைக்கணும் அப்படின்னு பார்ப்பீங்க. சாரி, பச்சடி. ஸோ இப்போ வந்து நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். ஃபுல்லாகவே அந்த க்ரீனஸ் வந்து எதுவுமே இல்லை ஒரு இலையில கூட. ஸோ அது எல்லாமே க்ளீனாக வந்து வதங்கி எடுத்தாச்சு. குழ குழன்னு இதுவே அரைச்சா மாதிரி ஆயிடுச்சு கடாயிலேயே இருக்குது. ஸோ இருந்தாலும் நம்ம ஆற வச்சு எல்லாத்தையும் போட்டு மேஷ் பண்ணி நல்லா வந்து அரைக்கணும் இல்லையா, மசாலாவும் சேர்த்து. ஸோ அதுக்காக தான். இப்போ அடுத்து வந்து மிக்சி ஜாரில் நான் அந்த வறுத்த மல்லியும் மிளகாயும் போட்டாச்சு. அதில் நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த கீரை கூழையும் எடுத்து அதில் போட்டுக்கலாம். ஸோ மிக்சி ஜாரில் வந்து போட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சீக்கிரமாகவே அரைஞ்சிரும், ரொம்ப நேரம்லாம் ஆகாது, டைம் எடுக்காது. இந்த கோங்குரா பச்சடி அப்படின்னு பார்த்தாலே ரொம்ப ஃபேமஸ் ஆந்திராவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆந்திராவில் பொதுவாக காரம் அதிகமாக சாப்பிடுவாங்க தான். இருந்தாலும் கோங்குரா பச்சடி அப்படின்றது ஃபேமஸ். கோங்குராவில் மட்டும் கிடையாது, வெண்டைக்காவிலையும் பச்சடி செய்வாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு வாட்டி போயிருக்கேன், சாப்பிட்டும் இருக்கேன். ஸோ அதனால தான் ஸோ அங்கே தெரிஞ்சுக்கிட்டு வந்து தான் வந்து இங்கே செய்யறது. இதில் நம்ம வந்து தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா விழுது மாதிரி பாருங்கள். ஸோ மிக்சி ஜாரில் அரைச்ச பிறகு இதை எடுத்து நம்ம வந்து தாளிக்க போகிறோம். ஒரு சின்ன தாளிப்பு மட்டும் பண்ணிடணும், அதுதான் மெயின் வந்து. ஸோ இப்போ வந்து என்னென்னா அதே கடாயில் நல்லெண்ணெயை வந்து நல்லா வந்து விட்டுக்கோங்க. அதாவது நம்ம எவ்வளோ குவான்டிட்டி இருக்கோ அந்த குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி விட்டுக்கோங்க. நான் ஒரு 4 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஸோ நல்லெண்ணெய் மட்டும்தான் செய்யணும். ஸோ அதில் தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். வேறு எண்ணெயில் செஞ்சோம்னா அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் இருக்காது, அதுக்காக தான். ஸோ இப்போ நல்லெண்ணெய் நல்லா ஹீட்டான உடனே லைட்டாக ஹீட்டானா போதும், ரொம்பலாம் கிடையாது. அதில் வந்து நல்லா ஒரு 2 ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அப்படி இல்லை பெருங்காயத்தூள் இல்லை கட்டி தான் இருக்குது அப்படின்னா அந்த கட்டியவே நல்லா வந்து துண்டு துண்டாக மிக்ஸ் இது பண்ணிவிட்டு நீங்கள் வதக்குறீங்க பார்த்தீங்களா மசாலா, அதில் வறுத்து அரைச்சிக்கலாம். நீங்கள் அதிலே மிக்ஸ் பண்ணுறதுலையே. ஸோ நம்ம வந்து தூளாக போடுறதுனால இந்த கடாயில் எண்ணெய் ஊற்றி அதுலேயே வந்து மிக்ஸ் பண்ணி விடுறேன். நீங்கள் கட்டியாக போடுறீங்க அப்படின்னா நம்ம அரைக்கிறோம் இல்லையா, அதுலேயே வந்து அந்த மசாலாவில் வறுத்து அரைச்சிக்கோங்க. ஸோ நல்லா தெளிவாக சொல்லிட்டேன். ஸோ இந்த தூள் போட்டு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த விழுதையும் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லெண்ணெய் அப்படின்றதுனால பாருங்கள், நல்லா வந்து பொங்கி வருது அந்த எண்ணெய். மற்ற எண்ணெய்லாம் நம்ம ஊற்றினோம்னா அந்த அளவுக்கு பொங்காது, பொங்கவே பொங்காது ஃபஸ்ட்டு. ஸோ நல்லெண்ணெய் மட்டும்தான் பொங்கும். நல்லாயிருக்கும், நல்ல ஒரு மணமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை நம்ம அடிக்கடிக்கு வந்து செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்ணாடி பாட்டிலில் நம்மளுக்கு தேவைன்றப்போ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஊறுகாவாகவும் தொட்டுக்கலாம். நம்ம குழம்பு வைக்கல அப்படின்னா டக்குன்னு வந்து இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். இதுதான் மெயின். நம்ம வந்து அடி பிடிக்காத அளவுக்கு அதை கிளறி விடணும். இப்போ பால்லாம் காய்ச்சும் போது எப்படி நம்ம அடி பிடிக்காம கிளறி விடுறோம் ஏதாவது ஸ்வீட்ஸ் செய்யும் போது, அதே மாதிரி தான். ஸோ ஒரு 5 நிமிஷம் நம்ம அடுப்பு பக்கத்துலேயே நின்று இதை ரெடி பண்ணிட்டா நல்லாயிருக்கும். லைட்டாக அடி பிடிச்சிட்டா கூட நல்லா இருக்காது. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், பிகினர்ஸ்க்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை நல்லா வந்து இந்த கனமான பாத்திரத்தில் போட்டு கிளறி விடுறதுனால நல்லாவே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நான்ஸ்டிக்கை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஒட்டாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக அதில் வந்து செஞ்சிடாதீங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது. டேஸ்ட் நல்லா இருக்காது அப்படின்றத விட ஹெல்த்தி கிடையாது. நான்ஸ்டிக்கை பொதுவாக வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. நானுமே வச்சுருந்தேன் நான்ஸ்டிக் தவா, அப்புறம் வந்து கடாயெல்லாம். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்ரூவ் படுத்தியாச்சு. அவாய்ட் பண்ணிவிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க, ஹெல்த்துக்கு வந்து நல்லது கிடையாது. கேன்சர் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக தான். ஸோ முடிஞ்சால் இரும்பு கடாயி, ஸ்டீல் பாத்திரம் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வர வர நம்மளுக்கு வந்து அந்த கிரேவி வந்து நல்லா திக்காகுது பாருங்கள். அதாவது நம்ம ஊற்றும் பொழுது விழுது எப்படி இருந்தது, இப்போ வந்து நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. கை விடாமல் கிளறிக்கிட்டே வந்தீங்கன்னா சூப்பரான கோங்குரா பச்சடி ரெடி. ஸோ இதை அதுக்கப்புறம் இறக்கி ஆற வச்சுட்டு நம்ம கண்ணாடி பவுல்லையோ பாட்டில்லையோ போட்டு வச்சுக்கலாம்.
கூட நிறைய அப்படியே
இல்லை கண்ணாடி பாட்டில் இல்லை அப்படின்னா ஸ்டீல் பாத்திரத்தில் கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம், டிஃபன் பாக்ஸ் அந்த மாதிரி. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா ஃபுல்லாகவே வந்து ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ என்ன அப்படின்னா
ஸோ சூப்பரான கோங்குரா பச்சடி ரெடி. இந்த கோங்குரா பச்சடி எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே வந்து thanks சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
அதெல்லாம் வந்து பசி
ஒரு லைக்கும் பண்ணிவிடுங்க.
பசிக்கு என்ன இருக்குதோ அதை தான் சாப்பிடுவாங்க.
Thank you for வாட்சிங்.
ஆனால் சமைச்சு சாப்பிட்ருக்க மாட்டான்ல.
ரொட்டி கிழங்கு சுட்டு சாப்பிட்ருக்கோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், கூட ஆல் என்ற ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் மொபைலுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏதேனும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.